Hello friends, I V F medicines வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Sai medicals Madurai I V F medicines வந்து பார்த்தீங்கன்னா thirty to thirty five percentage வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து தருவாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே இவங்ககிட்ட மெடிசன்ஸ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இவங்க வந்து கொரியர் மூலிமா உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே அவைலபிளாக இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களோட ஃபீட்பேக்கையும் நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இந்த சைடில் ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் வந்து ஃபியூ கொஷின்ஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம், இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாய் சிஸ்டர், எக் பிக்கப் வந்து முடிஞ்சிடுச்சு, நெக்ஸ்ட் மந்த் வந்து நம்மளுக்கு வந்து எக் க்ரோத் வந்து ரெடியூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து ivf வந்து போயிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக் பிக்கப், அதாவது கருமுட்டையை வந்து வளர வச்சு அந்த கருமுட்டைகளை வந்து சேகரித்து அதை வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ரியோவாக வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. எக் பிக்கப் ப்ராசஸில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருமுட்டைகள் வந்து நிறைய வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன்ஸ் டேப்லெட் கொடுத்து நிறைய கருமுட்டைகளை வந்து வளர வச்சு அந்த கருமுட்டைகளை வந்து சேகரித்து எம்ப்ரியோவாக வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கொடுக்கறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கருமுட்டைகள் வந்து எக் பிக்கப் டைமில் நிறைய வந்து கிடைக்கிது. இதுவே நீங்கள் நேச்சுரலாக வந்து pregnancy க்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னும் போது மாதம் மாதம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருமுட்டைகள் வந்து ஒரு ஆறு ஏழு அந்த மாதிரி நம்மளுக்கு கருமுட்டைகள் வந்து வளரும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கருமுட்டை தான் வந்து வெடித்து வெளியில் வரும். இந்த சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எக் பிக்கப் முடிஞ்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வர அந்த பீரியட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கு க்ரோத் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எக்கு க்ரோத் ரொம்ப கம்மியாலாம் வந்து இருக்காது. நம்மளுக்கு நார்மலாக மந்த்லி மந்த்லி எந்த அளவுக்கு எக்கு க்ரோத் இருக்குமோ அந்த அளவுக்கு தான் எக் க்ரோத் வந்து இருக்கும். இது ஐ ivf process அப்படின்றதுனால நம்மளுக்கு வந்து இன்ஜெக்ஷன்ஸ் மூலயமா நிறைய எக்கு வளர்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து பண்ணுறாங்க. செகண்ட் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் நான் ivf வந்து pregnancy யில் இருக்கேன், எனக்கு வந்து ரொம்பவே கான்ஸ்டிபேஷன் இருக்குது, அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ivf pregnancy டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இல்லை நாலு அத்திப்பழத்தை நைட்டே வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அதை எம்டி ஸ்டொமக்கில் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் தினமும் ஆப்பிள் சாப்பிட்டு வாங்க. ஹை ஃபைபர் ஃபுட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையே வந்து இருக்காது.
சேம் டைம் நல்லா தண்ணி குடிங்க, கொய்யாக்காய் சாப்பிடுங்க, அதுவும் கொஞ்சம் பழமாக இருக்கிற மாதிரி சாப்பிடுங்க, பனானா சாப்பிடுங்க, மணத்தக்காளி கீரை சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் கொஞ்சம் குறையும். தேர்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ivf ப்ரெக்னன்சியில் இருக்கேன் சிஸ்டர், நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஒன்ஸ் உங்கள் டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாவே நீங்கள் வந்து உங்களுக்கு பீரியட் வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நான்வெஜ்ஜுமே சாப்பிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் நான்வெஜ் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் வந்து எதுவும் சாப்பிடாதீங்க. ஆனால் நீங்கள் தினமுமே ரெண்டு பாயில்டு எக்கு வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது நீங்கள் பிஃபோர் ஈட்டியும் சாப்பிட்லாம், ஆஃப்டர் ஈட்டியும் சாப்பிட்லாம். அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தினமுமே நீங்கள் வந்து முட்டை வந்து எடுத்துக்கலாம். இப்போ ivf pregnancy ஆகிட்டு உங்களுக்கு தேர்ட் மந்த் வந்து வந்துட்டீங்க, என்டி ஸ்கேன்லாம் பண்ணிட்டாங்க, இப்போ நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்பீங்க. அதை வந்து உங்கள் டாக்டர் கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேக வச்ச முட்டை வந்து எடுத்துக்கலாம், சிக்கன் வந்து எடுத்துக்கலாம், மட்டனோட லெக் சூப் வந்து நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபிஷ் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் டாக்டர் கேட்டு நீங்கள் வந்து தாராளமாக ஒரு ஃபிஃப்த் மந்த்துக்கு மேலே நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அதுவும் உங்கள் டாக்டர் கேட்டு தான் நீங்கள் வந்து சாப்பிடணும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி, இல்லை எந்த ஒரு ஃபுட்டு வந்து நீங்கள் சாப்பிட்லான்னு கேட்டாலுமே சரி, எல்லாமே வீட்லேயே சமைச்சு நீங்கள் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். வேக வச்ச முட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்சு தான் நீங்கள் வந்து அதை சாப்பிட்ணும். அன்குக்குடாக எந்த ஒரு ஃபுட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. நெக்ஸ்ட் கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஎம்ஹெச் வந்து எனக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் நைன் இருக்குது சிஸ்டர், ivf சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்குமே வந்து ஏஎம்ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ நைன் கிட்ட வந்து இருந்துச்சு. எனக்குமே நல்ல எக்கெல்லாம் வந்து நிறையவே கிடச்சிச்சு. ஒரு ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் எக்ஸ் கிட்டேயே எனக்கே கிடச்சிச்சு. எக்கு க்ரோத் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கு க்ரோத் நல்லாவே இருக்கும். நார்மலாக ஏஎம்ஹெச் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூலேருந்து ஃபோருக்குள்ளே இருக்கணும். அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிசிஓடி அப்படி இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம். நம்மளுக்கு வந்து சிக்ஸ் சிக்ஸ் செவன் அப்படி இருக்குது அப்படின்னா ஓகே, உங்களுக்கு வந்து எக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். எக்கு குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஒருவேளை ஏஎம்ஹெச் ரொம்ப அதிகமாக ஒரு ஃபிஃப்டீன் இருக்குது, டுவெண்ட்டி இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது எக்கு குவாலிட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மி. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ivf ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டயட் சார்ட் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா I V F diet chart, thyroid diet chart, diabetes, weight loss, P C O D, P C O S எல்லாத்துக்குமே டயட் சார்ட் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா என்னை இன்ஸ்டாகிராமில் காண்டாக்ட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களோட டயட் சார்ட்டை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸில். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video.